அதை தான் சொல்கிறேன். அப்போது சுவிசேஷம் ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்லுவேன், இந்த ல இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் கேட்கணும், நிறைய கேட்கணும். கேட்டு நீங்கள் உங்களை சரிப்படுத்தும் போது உங்களுக்குள்ள ஒவ்வொரு நாளும் கேட்க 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 ஆண்டவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று வசனம் சொல்லுது. அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே போய் பயங்கரமான வேலையை செஞ்சு உங்களை உருவாக்கும், உங்களை சரிப்படுத்தும், உங்களை சீர்படுத்தும். அப்போது பாருங்க, நம்ம திருந்துவோம். எத்தனை பேர் முன்ன இருந்ததை விட நான் திருந்திருக்கிறேன்றீங்க? டக்கு டக்குன்னு எஸ் போட்டு விடுங்க. யாரெல்லாம் பார்க்குறீங்க? முன்ன இருந்ததை விட நான் திருந்திருக்கிறேன் பிரதர், ஒழுக்க ஒழுக்கத்தில் மாறி இருக்கிறேன். முன்னாடி நான் இந்த மாதிரி பிறருக்கு இடரல் ஏற்படுத்துகிற விதமாக கெட்ட வார்த்தை பேசுறது, அடிமையாக நடத்துறது, பாவ காரியங்களை செய்கிறது, பிறருக்கு துன்மார்க்கத்தனமாக தீங்கு விளைவிக்கிறது, அடிக்கிறது வைக்கிறதுலாம், அடிக்கிறது, திருடுறது, வைக்கிறது, இந்த மாதிரியான மோசமான ஹேபிட் எனக்குள்ளேயே இருந்தது. ஆனால் இப்போ நான் நிறைய திருந்திருக்கிறேங்கிறவங்க எஸ் போட்டு விடுங்க. நம்ம சின்ன பிள்ளைங்களாக இருந்தப்போ பிரசங்கம் என்னன்னா மு முக்கால்வாசி ஃபுல்லாக ஒழுக்கத்தை பற்றி தான் பேசுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அதான் பரிசுத்தம்னு சொல்லுவாங்க. பரிசுத்தத்தை பற்றி தான் பேசுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இது தேவ சித்தம் அப்படின்னு நிறைய ஒழுக்கமான காரியங்களை பேசுவாங்க. அதை தான் கேட்டு நம்ம ரட்சிக்கப்பட்டோம். சரிங்களா? அன்னைக்கு பிரசங்கம் பூரா இந்த குணாதிசயத்தை சரி பண்ணுறதா தான் இருக்கும். அன்னைக்கு பிரசங்கம் பூரா பரிசுத்தமான பாதையில் நம்ம நடக்கணும், தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும், அதன் அடிப்படையில் தான் இருந்துச்சு. பார்த்துருக்கீங்களா? பழைய பிரசங்கம், கன்வர்ஷன் எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. ஆ அதே நேரத்தில் பொருளாதாரம், செழிப்பு, சரீர சுகம், தீர்க்காயுசு, இதை சரியாக ஃபோக்கஸ் பண்ணாததுனால அதில் வீக்காக இருந்தாங்க. அடுத்த பிரசங்கம் எப்படி ஆகிப்போச்சுன்னா, இப்போ ஃபுல்லாக பிரசங்கம் எப்படி ஆகிப்போச்சுன்னா ஃபுல்லாக செழிப்பு தான், பொருளாதாரம் மட்டும்தான், வேற பரிசுத்தத்தை பேச மாட்டாங்க, சுய ஒழுக்கத்தெல்லாம் பேச மாட்டாங்க. இப்போ ஃபுல்லாக பணம் பணம் பணம். நீ பணக்காரனாக இருந்தால் தான் உன்னை பார்த்து நிறைய பேர் ரட்சிக்கப்படுவாங்க. நீ பெரிய வீடு, நீ என்னதான் பேசினாலும் பெரிய வீடு இருந்தால் தான் ரட்சிக்கப்படுவாங்க. பெரிய கார் வச்சிருந்தாலும் உன்னை பார்த்து நாலு பேர் ரட்சிக்கப்படுவாங்க. சார் இல்லை சார், பெரிய காரு, பெரிய பணக்காரங்க, பெரிய வீடெல்லாம் நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. ஆமாம், அதை வச்சுலாம் ரட்சிப்பு வந்துடாது. ஆ அது ஒரு பாட்டு தான், அது ஒரு பாட்டு தான். நமக்குள்ளே இருக்கிற கிறிஸ்து வெளிப்படும் போது நம்ம பரிசுத்தம் வெளிப்படும். அதை வச்சு தான் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். ஆமாம், அதை நான் சொன்னேன். பழைய நம்மளை முகத்தை பார்த்தாலும் அக்யூஸ்டு மாதிரி இருக்கும். ஆண்களை பார்த்தா அவன் நம்மளை பார்த்தாலே அக்யூஸ்டு மாதிரி இருக்கும். அவன் இவன் வா போன் தான் போலீஸ்லாம் நம்மளை மறிச்சிட்டாங்கன்னா இறங்கு அப்படிம்பா, எடுல லைசன்ஸ் எடுல அப்படிம்பாங்க, மிரட்டுவாங்க. அந்த கெட்டப்பை பார்த்து பார்த்துருக்கீங்களா? ஆனால் பாருங்க, ஓ நீங்கள் உங்கள் முகம் சில நேரம் இப்போ இப்போ நம்மளை பார்த்தா ஆ சார் வாங்க சார், ஆ லைசன்ஸ் எடுங்க சார் அப்படின்றாங்க. உண்மைதான், வயசு காரணம் கிடையாது, அந்த மெச்சூரிட்டி தான் காரணம். அகத்தின் அழகு முகத்தில் தெரிந்த மாதிரி நீங்கள் சத்தியத்தில் வளர வளர உங்கள் இருதயம் சுத்தமாக சுத்தமாக உங்கள் ஃபேஸு, உங்கள் உங்கள் நடத்தை, அந்த பாடி லாங்குவேஜே ஒழுக்கமாக மாறிடும். கையை தட்டி நம்புறவங்க நம்புங்க, சீரியஸாக. நீங்கள் சத்தியத்தில் வளர வளர, தேவனை அறிகிற வள அறிவில் வளர வளர உங்களுக்குள்ள வேதம் சொல்லுதில்லையே, ஏசப்பா சொல்கிறார் இல்லையா, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் பண்ணட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் இருக்கு இல்லையா. அதே போல ஏசப்பா சொல்றாரு, என்னுடைய உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாக இருக்கிறீர்கள், பரிசுத்தமாக இருக்கிறீர்கள்னு சொன்னார் இல்லையா. அப்படி நீங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்க கேட்க, இந்த சுவிசேஷத்தை, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நீங்கள் கேட்க கேட்க, இந்த பரலோக கலாச்சாரத்தை, அந்த தேவனுடைய இருதய விருப்பத்தை நீங்கள் கேட்க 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 நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒழுக்கமற்ற காரியங்கள் எல்லாம் ஒளிஞ்சு போகுது. பரிசுத்தமான பரலோக வாழ்க்கை அப்படியே வருது. இந்த பூமியில நம்ம பரலோக கலாச்சாரத்தை கொண்டு வரோம், தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறோம். சரிங்களா? அப்படி நம்ம வாழ்க்கை மாறும்போது நம்ம மூலமா அநேகர் ரட்சிப்படுறாங்க, நம்ம பிள்ளைங்க திருந்துறாங்க, நம்ம பிள்ளைங்க ஒழுக்கமா வாழ்றாங்க, மற்றவங்களும் ஒழுக்கமா வாழ்றாங்க, நம்ம பிள்ளைங்க கீழ்ப்படுகிறாங்க. இதுதான் சத்தியம் பாருங்க. இன்னைக்கு இங்கே தான் நிறைய பேர் தோத்து போயிடறாங்க. இன்னைக்கு பேருக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வராங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஆராதிக்க மாட்டாங்க, பிரசங்க நேரத்தில் ஃபுல்லாக தூங்குவாங்க. சரிங்களா? அந்த சர்ச்சோட ஐக்கியமே இருக்காது. ஏதோ சண்டே போகணும், பாஸ்டருக்கு இவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏதாவது விசேஷம் வந்தால் மட்டும்தான் பாஸ்டரோ இல்லை ஊழியக்காரோ இல்லை ஃபாதருக்கோ சம்மந்தம் இருக்கும். மற்றபடி அவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருக்காது. அப்படி போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகளுடைய நிலைமையும் மோசமாக இருக்கும் பாருங்க. இவங்க பேருக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் மோசமாக போயிடும். ஒரு லிமிட்டுக்கு மேலே பிள்ளைங்க கீழ்ப்படியாது. ஆ அதான் நான் சொல்லுவேன், நீங்கள் சத்தியத்தில் வர சொல்லுங்க, கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறதுனால நானும் என் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவோம். நீ ஆண்டவருக்குள்ள வளர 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 கீழ்ப்படியாத உங்கள் பையன் உங்களுக்கு கீழ்ப்படிகிறவனா மாறுவான். கீழ்ப்படியாத உங்கள் பொண்ணு உங்களுக்கு கீழ்ப்படிகிற பொண்ணாக மாறும். ஆமென்.